அப்படியே ஒருத்தர் நடந்து போய்கிட்டு இருந்தாரு. போற வழியில ஒரு கல்யாண மண்டபத்துல முகூர்த்த மேல சத்தம் கேட்டுச்சு. யாருக்கோ கல்யாணம் போல. சரி மணமக்கள் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு மனசுலயே வாழ்த்திட்டு அவர் பாட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருந்தாரு. அவரு போய் சேர வேண்டிய இடம் வந்துருச்சு. அதுதான் அந்த ஊர்லயே மிகப்பெரிய தேட்ரு. அந்த தேட்டர்ல விஜய் சேதுபதி நடிச்ச மகாராஜான்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருந்தது. ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோ. டிக்கெட் கவுண்டருக்குள்ள போனாரு, டிக்கெட் எடுத்தாரு, தேட்டர்ல வந்து உட்கார்ந்தாரு, படம் போட்டுட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவா போய்கிட்டு இருந்தது. செகண்ட் ஹாஃப் படம் ஜெட்டு வேகத்துல போச்சு. விஜய் படமும் முடிஞ்சிருச்சு. விஜய் சேதுபதி என்னமா நடிச்சிருக்காரு, சிங்கம் புலி வேற லெவலா நடிச்சிருக்காரு, டேரக்டர் என்னமா கதை எழுதியிருக்காருன்னு புகழ்ந்துகிட்டே வெளியில வந்தவரு, என்னடா இது இவ்வளவு சூப்பரான படத்துக்கு கூட்டமே வரலையே அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு மறுபடியும் டிக்கெட் கவுண்டருக்குள்ள போய் அடுத்த வாரம் சனிக்கிழமை ரெண்டு டிக்கெட் புக் பண்ணாரு. நைட் ஷோ பத்தரை ஷோ புக் பண்ணிட்டாரு. அப்படியே தியேட்டரை விட்டு வெளியில நடந்து வந்துகிட்டு இருந்தவருக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த கல்யாண மண்டபத்துக்கிட்ட வந்தோடனே அவர் என்ன யோசிச்சாருன்னே தெரியல. அந்த கல்யாண மண்டபத்துக்கு ஆஹ் எதிர்த்தாப்புல ஒரு சின்ன பெட்டி கடை இருந்தது. அந்த பெட்டி கடைக்கு போனாரு, ஒரு மொய் கவரை வாங்கினாரு. அதுல அந்த ரெண்டு டிக்கெட்டை வச்சாரு. என்னமோ ஒரு சின்ன சீட்ல ஆஹ் என்னமோ ஒண்ணு எழுதி உள்ள வச்சாரு. ஆஹ் கல்யாண மண்டபத்துக்குள்ள போனாரு. மதிய பந்தி நடந்துகிட்டு இருந்தது. பந்தியில போய் உட்கார்ந்தாரு. நல்லா வடை பாயாசத்தோட சாப்பாடு சாப்பிட்டு தெம்பா பக்கத்துல உள்ளவர்கிட்ட அந்த மொய் கவரை எடுத்து கொடுத்துட்டு, நீங்க இதை பொண்ணு மாப்பிள்ளைகிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு கல்யாண மண்டபத்தை விட்டுட்டு வெளியில வந்துட்டாரு. ஆஹ் மொய் கவரும் பொண்ணு மாப்பிள்ளை கைக்கு போயிருச்சு. பொண்ணு மாப்பிள்ளை இந்த மொய் கவர் வித்தியாசமா இருக்க அப்படின்னு மேடையிலேயே பிரிச்சாங்க. அதுல மகாராஜா படத்துக்கு ரெண்டு டிக்கெட் இருந்தது. ஆஹ் அவங்களும் அந்த டிக்கெட்டுக்கு பின்னாடி ஒரு சீட் இருந்தது. அது என்ன சீட்டுன்னு எடுத்து படிச்சாங்க. அதுல இந்த பரிசை தந்தது யாருன்னு கண்டுபிடிங்க பார்ப்போம் அப்படின்னு எழுதி இருந்தது. அவங்க சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ்ன்னு எல்லாத்துட்டையும் சொல்லி க- ரொம்ப ட்ரை பண்ணாங்க, கண்டுபிடிக்கவே முடியல. அதுக்கப்புறம் அந்த நான் வீட்டு அழைப்பு எல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கெல்லாம் போயிட்டாங்க. அந்த படம் பார்க்க வேண்டிய நாளும் வந்துருச்சு. ஆஹ் பொண்ணு மாப்பிள்ளையும் ஜோடியா பைக்கில் உட்காந்து போய் தேட்டருக்கு போய் படமும் பார்த்தாங்க. படம் பார்த்து முடிச்சுட்டு அஹ் வீட்டுக்கு வரையில ஆஹ் மனுஷன் நல்ல படத்துக்கு தான் டிக்கெட் எடுத்து தந்திருக்கான், வேற லெவலா இருக்கு படம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா வீடு கதவெல்லாம் திறந்து கிடக்கு, அலமாரி எல்லாம் திறந்து துணி எல்லாம் களைஞ்சு கிடக்கு. பா- பார்த்தா இவங்களுக்கு பயம், என்னடா நமக்கு கதவெல்லாம் பூட்டி போட்டு தானே போனோம், ஆஹ் திருடன் நம்ம வீட்டை கொள்ளையடிச்சிட்டானே அப்படின்னு உட்கார்ந்து இருக்கும்போது சைடுல ஒரு சீட் இருந்தது. படம் நல்லா இருந்ததா அப்படின்னு எழுதி இருந்தது. மக்களே எல்லாரும் பார்த்துக்கோங்க, இலவசத்துக்கு ஆசைப்பட்டா இதான் நடக்கும்.